நமக்கெல்லாம் ஏஜென்ட் பற்றி தெரியும். அவங்கெல்லாம் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, வேலையை சுலபமாக முடித்து தருவாங்க. அவங்க தான் ஏஜென்ட். வியாபாரிகள் அவங்களுக்கு ஏஜென்ட். ரெண்டு பேருக்கு, விற்கிறவங்களுக்கும் வாங்குறவங்களுக்கும் நடுவில் ஒரு ஏஜென்ட் போல் இருப்பாங்க. அதுபோல் இப்போ கோயிலில், எல்லா கோயிலிலுமே ஏஜென்ட்டுகள் இருக்கிறார்கள். அவர்கள் பூசாரிகளாக இருக்கிறார்கள். யாருக்கு அவர் ஏஜென்ட் என்றால், கடவுளுக்கும் அந்த பிரார்த்தனை செய்பவர்களுக்கும் பக்தர்களுக்கும் இடையே இவர்கள்தான் ஏஜென்ட். இவர்கள் போல் இவர்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் அவர்கள் சொல்வார்கள். யார்கிட்ட போய்? அந்த சாமிக்கிட்ட, சாமி சிலை, கல் சிலை, அதுக்கிட்ட போய் சொல்லுவாங்க. அவங்களுக்கும் நம்பி என்னென்ன செய்யணும்னு விரும்புகிறாங்களோ அதெல்லாம் செய்வாங்க. எடைக்கெடை பழம் கொடுப்பாங்க, உண்டியலில் காணிக்கை போடுவாங்க. ஏன்னா இதெல்லாம் அவர் நிறைவேற்றி தருவார்னு ஏஜென்ட்டு சொல்லுவார். அதனால் இவங்க அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அதெல்லாம் செய்வாங்க. கடவுளுக்கே ஏஜென்ட். கடவுள் இருக்கிறாருன்னா நேராக அவர் வந்து உதவி செய்யக்கூடாதா? எதுக்கு ஏஜென்ட்? எதுக்கு? தேவையே இல்லை. ஆனால் இது ஒரு நம்பிக்கை தான். இப்போது மருத்துவமனைக்கு போகிறோம், அங்கே டாக்டர் இருப்பார், நம்ம பிரச்சனைகளை சொல்லுவோம். அவர் தீர்வு அவரே சொல்லுவார். இந்த மாத்திரையை சாப்பிடு, இந்த ஆப்ரேஷன் பண்ணிக்க, ஏதாவது ஒரு தீர்வு சொல்லுவார். நீங்கள் போய் கோயிலில் போயிட்டு இந்த பூஜாரிகிட்ட கேட்டால் அந்த கடவுள் அந்த இருக்கக்கூடிய சாமி சிலை பேசுமா? தீர்வு தருமா? தராது. நம்பிக்கை தான். இவர்களுக்கு யாருமே புரிந்து கொள்ளும் சக்தியே கிடையாது. அவர்கள் எல்லாம் நம்புகிறார்கள். அன்றாடம் 3 வேளையும் கோயிலுக்கு செல்கிறார்கள். அந்த பூசாரிகள் இருக்கிறார்கள். தங்களை அவர்கள் கடவுளுக்கு ஏஜென்ட்டாக அவர்களே நினைத்து கொள்கிறார்கள். என்ன கொடுமை இது! கடவுள் இருந்தால் உங்களுக்கு நேரடியாக வந்து உதவி செய்யக்கூடாதா? அப்படி இல்லை என்றால் என்ன பொருள்? நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள். நான் நம்புவதில்லை, நான் அதனால் கேட்பதும் இல்லை. முயற்சி தான், முயற்சியினால் கிடைக்கும், இல்லை என்றால் விட்டுவிடுவோம். இதுதான் என்னுடைய கருத்து.